நான் ஒரு வருஷமா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன் சிஸ்டர்.
ம்.
உங்க நம்பர் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்தேன், கிடைக்கல.
ம்.
இப்போதான் உங்க வீடியோ வச்சு அதுல இருந்து எடுத்தேன் சிஸ்டர். பா பாப்பா இதான பிறகு நான் வரணும்னு நினைச்சேன் உங்க வீட்டுக்கு.
ம்.
என்னால் வர முடியலங்க சிஸ்டர். நான் வீட்டை விட்டு வெளியில அந்த அளவுக்கு ரொம்ப வெளியில ஏன்னா வெளிப்பழக்கம்லாம் இல்லை, அதனால வந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு வீட்டில எல்லாம் சொல்லிட்டு வர முடியல சிஸ்டர். பதினாறு வயசு பிள்ளைய இந்த மாதிரி பண்ணிட்டு க கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு, என் சிஸ்டர் இதுக்கு வந்து கொலை பண்ணவனை மூடி மறைக்கிறது ஒரு நல்ல அரசாங்கத்தோடைய ஒரு வேலையா சிஸ்டர்? அவங்க வீட்டில் பொண்ணு பிள்ளைங்க இல்லை, நீங்கள் இதை விட்டுறாதீங்க சிஸ்டர். அது அவங்க வீட்லேயும் ஒவ்வொரு பொண்ணு, அவங்களுக்குன்னு பொண்ணு, அவங்க பொண்டாட்டி, பிள்ளைங்க, அம்மா அப்பா எல்லாமே இருப்பாங்கல்ல. இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக நடக்கிறாங்களே உங்களுடைய கேஸில். ஒருத்தர் கூட ஒரு நியாயம் அப்படின்றது இல்லை. ஒரு சின்ன சின்ன கான்ஸ்டபிள்ல இருந்து நீதிபதி, ஒரு டாக்டர், அப்புறம் வந்து இது அமைச்சர், முதலமைச்சர் எல்லாருமே வந்து கொலையை தற்கொலைன்னு மூடி மறைக்கிறதுல என்ன இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்? அந்த அளவுக்கு பெரிய ஆளா கார்பரேட் இதுங்களா? என் சிஸ்டர் அவ்வளோ வசதி இருக்கிறவங்க ஒரு பொம்பளை கிட்ட ஏதாவது ஒரு மோசமான பொம்பளைங்க எல்லாம் எவ்வளோ பேர் மோசமான பொம்பளைங்கலாம் சொல்லக்கூடாது, இவங்களுக்காகவே இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இப்பதான் எனக்கு மரியாதையா நினைக்க தோணுது சிஸ்டர்.
ம்.
குழந்தைங்களை விட்டுருக்கலாமே, இவங்களுக்கு போய் ஒரு அரசாங்கம் பாதுகாக்குதுன்னா என்ன சிஸ்டர் இது?
ம்.
அநியாயமா இருக்கு சிஸ்டர். எப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியுது? நான் முன்னாடி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், என்ன டிஎம்கே பீரியட் இருந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, ரவுடிசம் ஜாஸ்தி ஆயிரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க பக்கத்துல எல்லாம்.
ம். ம்.
ஆனா அந்த கேஸ் விஷயத்துலதான் சிஸ்டர் நான் சொல்லும் பார்த்துருக்கேன்.
ம்.
இவ்வளோ ஸ்டாலின் சார் காதுக்கெல்லாம் இவ்வளோ போகுதா என்ன என்னன்னு ஒண்ணுமே புரியல.
உலக மக்களோட இது பொதுமக்களுடைய ஒட்டுமொத்த கேள்வியுமே இதுதான். ஸ்ரீமதிக்கு ஏன் வாயை திறக்காம முதலமைச்சர் மௌனம் காக்கிறாரு அப்படிங்கிறது தான்.
இவர் மௌனம் காக்கிறது மட்டும் இல்லாம இவருடைய சப்போர்ட்ல தான் இதுவா போற மாதிரியே இருக்கு சிஸ்டர்.
ம்.
ஆ பெண்களுக்காக நீங்க பஸ் ஃப்ரீயா விட்டு என்ன பிரயோஜனம்?
ஆ.
பெண்களுக்காக ஆ பெண்களுக்காக ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து என்ன பிரயோஜனம்? பொண்ணு பாதுகாப்போட ஸ்கூலுக்கு போற பிள்ளைய பத்திரமா திருப்பி வருவாங்களான்னு தெரியலையே சிஸ்டர். உங்க ஆட்சியில இருக்கும் பொழுது சப்போஸ் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்க மாட்டேங்குதே.
ஆமாங்க. ம்.
அப்படி வெளியில ஒரு வேளை சொல்ற பிள்ளைங்க எல்லாம் ஏதாவது ஒண்ணு அடக்குமுறையை வச்சோ ஏதாவது அவங்க பேரண்ட்ஸை மிரட்டியோ இது பண்ணி தானே பண்றாங்களோ ஒழிய குற்றவாளியை வந்து தண்டிக்கணுன்ற ஒரு பொறுப்புணர்ச்சி அரசாங்கத்துக்கு இல்லைங்க சிஸ்டர்.
அர முதல்ல அரச அரசியல் அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் கடவுள் மாதிரி தெய்வத்துக்கு சமம், தேவ தூதர்களுக்கு சமம்னு சொல்லுவோம்.
ம்.
ஆனா இவங்கெல்லாம் இவ்வளவு ஒரு மோசமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க நீதியை கொடுக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்காங்க.
ம்.
இவங்க என்ன அப்படின்னா கார்பரேட் கம் கார்பரேட்காரவங்களுக்காக, அதுவும் நீங்க கார்பரேட்காரவங்களுக்காக வேற எதையாவது கொடுங்க, குழந்தைய போய் இப்படி பண்ணலாமா? நிறைய பேர் பேசுறதெல்லாம் இல்லையே சிஸ்டர். ஏன் சிஸ்டர் இந்த முகில் அண்ணா பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இவங்க என்ன இந்த ஃபாரின்ல இருந்து கூட ஒரு அக்கா மித்ராவின் பார்வை அவங்க பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் ஜீவா டுடே பேசிட்டு இருந்தாரு. இந்த ஃபெலிக்ஸ் அவங்க தான் வந்து காசை வாங்கி தின்னுட்டு மண்ணா போயிட்டாங்க, வீணா போயிட்டாங்க, அது வேற.
ம்.
அப்புறம் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, கரிகாலன் எல்லாமே எவ்வளவோ பேர் பேசினாங்க சிஸ்டர். அவங்கெல்லாம் இப்போ எல்லாம் எங்க போனாங்க அப்படின்றதே தெரியல. சிஸ்டர் அவ்வளோ பலமானவங்களா அவங்க? கடவுளை விட பலம்தானவங்களா? இது ஓப்பனா நடந்த கொலையாச்சே, ஒன்றும் இதுக்கெல்லாம் ஆதாரமே தேவையில்லை சிஸ்டர். விழுந்த இடத்துல ரத்தம் இல்லை, ஆ எப்படி இதை தற்கொலைன்னு சொல்லி சொல்றாங்க?
ம்.
சிசிடிவி இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கொலை லிஸ்ட்ல எல்லாம் போகும்.
ம்.
மேலும் மேலும் கொண்டுட்டு வர்றதுக்கு அந்த காலத்துல எல்லாம் மொபைல் இல்லை சிஸ்டர் மக்களுக்கு. சொல்லுங்க, இப்ப ஆள் ஆளுக்கு எல்லா மொபைலை வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு மெசேஜ் தட்டுறாங்க.
ம்.
யாரையும் ஏதாவது பண்ணுனா மூடி மறைச்செல்லாம் எதையும் பண்ண முடியாது சிஸ்டர்.
ம்.
இன்னைக்கு பண்ணா நாளைக்கு என்னைக்காவது பத்து நாள் கழிச்சாவது வெளியில வந்துடும்.
ம்.
அவங்கவுங்க பண்றது முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சபட்சமாவது அது அநீதியா நடக்காம இருக்கணும். ஆனா எதுவுமே நடக்கலையே சிஸ்டர். இதுக்கு இந்த கொலையில எதுவுமே நடக்காதது தானே மக்களுக்கு வந்து எல்லாமே அப்காண்டா இருக்குல்ல.
ஆ. ம்.
இதெல்லாம் ப்ராப்பரா நடக்கிறதெல்லாம் எதுவுமே நடக்கல.
ம்.
அதுவே இது ஒரு கொலைக்கு மிகப்பெரிய ஆதாரமாச்சே. என்ன என்ன ஆதாரத்தை தேடுறாங்கன்னு ஒன்றும் புரியலையே.
ம்.
அதுவும் ஒரு நீதிபதி இளந்திரையன் சாரா, அவரெல்லாம் சாருன்னு கூட சொல்லக்கூடாது.
ம்.
அவரெல்லாம் பொம்பளை வயிற்றுல தான் பிறந்தாரா என்ன சொல்லுங்க? மனுஷன் அதுக்காக தான் படிக்கிறாரா அவரெல்லாம்? படிச்சாரா? நீதிபதின்னு சொல்றோம், நீதிபதினாவே அவ்வளோ ஒரு கெத்துங்க சொல்லுங்க. இப்படியா ஒரு இது என்ன ரத்தத்தை பெயிண்ட்டுன்னு சொல்றதுக்கு பார்த்து ஆய்வு பண்ணாரா அவரு? என்னங்க மனுஷன், அவங்க வீட்டுல எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் திட்ட மாட்டாங்களா? ஓப்பனா ஒரு நீதிபதிய சமூக வலைதளத்துல அவ்வளவு திட்டுறாங்க. அவங்க வீட்டுல அவருக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்களாங்க? அவங்க வீட்டுல உள்ளவங்க திட்ட மாட்டாங்க? அவருடைய ப்ரொஃபஷனுக்கு எதிராக இந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் வந்து இதாக இருக்கு.
ம்.
இவ்வளவு நாள் இப்படிதான் சம்பாரிச்சிருப்பாங்க போல இருக்கு, நமக்கு தெரியல. இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நாங்க பார்த்தது இல்லைங்க. ஏதோ சமையல் குறிப்பு பார்ப்போம், அதை பார்ப்போம், இதை பார்ப்போம், பாட்டை பார்ப்போம், அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த மாதிரி ஒரு ஓப்பனா ஒரு பொண்ணை கொன்னுட்டு எவ்வளோ தைரியமா எல்லா இடத்துலையுமே இருக்காங்கன்னா கடவுள் கட்டாயமா அவங்கள எல்லாம் கண்டிப்பாருங்க. உங்க பாப்பா கொலை விஷயத்துல யார் யாரெல்லாம் இதை மூடி மூடி மறைச்சு இது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கட்டாயமா ஏதாவது ஒரு வகையில நீங்க இருக்கும்போதே பாதிக்கப்படுவாங்க பாருங்களேன்.
நிச்சயமா.
அதுதான் நிஜங்க.
கண்டிப்பா.
இல்லாமலாம் கிடையாது. பதில் சொல்லியே ஆகணும் கடவுளுக்கு. இன்னைக்கு வேணா நல்லா இருந்துக்கலாம், பாருங்க அவங்களுடைய சன்னதி அப்படியே வீணா போயிரும் பாருங்களேன். இப்போ என்னத்துக்கு கண்ணகி நீதி கேட்டு மதுரையை எரிச்சாங்கன்னு சொல்லி இப்போ இதாயிருக்கு. இன்னும் அதை பெரிய பெரிய வரலாற்று காப்பியமா தானே இருக்கு. நம்ம ஊர்ல தாங்க அதான் நடக்குது. நம்ம ஊர்ல தாங்க கற்பழிப்பு. அது குழந்தை பதினாறு வயசு குழந்தைய கற்பழிச்சு ஒரு அரசாங்கம் ஒரு எல்லா துறையும் சேர்ந்து மூடி மறைக்கிறது.
அது போக்சோ சட்டத்துல கூட போடாம இருக்கிற ஒரே வழக்குன்னா அது நம்ம.
மருத்துவத்துறையில இருந்து ஒரே வழக்கு உங்க இந்த குழந்தையோடைய வழக்கு தான்.
ஆமாங்க. ஏ ஒரு பதினா அது கம்மியில ஒரு பிள்ளைங்கள கலாட்டா பேசுனா கூட போக்சோ வழக்கு போடுறாங்க.
ஆமா ஆமா.
பதினாறு வயசுக்கு கம்மி உள்ள குழந்தைய ஏதாவது ஒரு தவறுதலா பேசிட்டாலோ.
அது என்னங்க, ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரவங்க அரசியல்வாதிங்கெல்லாம் வந்து குழந்தைய கற்பழிக்கலாம்னு ஏதாவது சட்டத்துல இடம் இருக்காங்க? இல்ல அப்படி ஏதாவது புதுசா சட்டம் வந்துச்சுன்னா சொல் சொன்னா ஓகே, நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம். பொம்பளை பிள்ளைய ஒன்று ஒன்றும் பண்ண வேணாம், கள்ளிப்பால் கொடுத்து கொன்றலாம். இப்போ பிறக்கும் பொழுதே வா பொம்பளை பிள்ளையா இந்தா கொஞ்சோண்டு கள்ளிப்பாலுன்னு சொல்லி கொடுத்து அன்னைக்கே கொண்டுட்டு போயிடலாங்க. இப்படி ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன்ட்டையும் ஒரு அரசியல்வாதிகிட்டையும் இவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப கேவலமா நினைக்க தோணுதுங்க. இது சிஎம் சார் வாயை திறக்கல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் மகேஷா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரெல்லாம் எதுக்கு மினிஸ்டரா இருக்காருன்னே தெரியல. அவரை எனக்கு முன்னாடி ரொம்ப பிடிக்குங்க. ஆ ஒரு குழந்தைனாலும் எப்படி கொலை கொலை செய்யப்பட்டா? அவ்வளோ ஈஸியில வந்து ஒரு கொலை பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு ஸ்கூல்ல போட்டுட்டு ஆ தற்கொலைன்னு நாடகம் ஆடுறதுக்கு சட்டத்துல இடம் இருக்காங்க சொல்லுங்க? எப்படி இதெல்லாம் ஏத்துக்கிறாங்க ஒரு அரசாங்கம்? எல்லாரையும் எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு யாருமே நம்பலைங்க. மக்கள்லாம் நம்பவே இல்லைங்க அதெல்லாம். இப்போ உள்ள எல்லார் கையிலயும் மொபைல் இருக்குங்க, எல்லாருமே அனலைஸ் பண்ணுவாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு எல்லாமே அனலைஸ் பண்றாங்க.
ஆ.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே எல்லார் கையிலயும் இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா கூட இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு எப்படி ஏழு கொலைக்கு பிறகு இந்த பாப்பாவோட கொலை வந்து பூதாகரமா வெடிச்சது, அது மாதிரி பெரிய பிரச்சனை இவங்களுக்கு வருங்க, அவன் பிள்ளைங்களுக்கு வரும் கட்டாயமா.
ம்.
வீட்டு பிள்ளைங்களை கொலை பண்ணிட்டு கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு தான் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிட்டா கடவுள் விட்டுருமாங்க அந்த சாந்தியவும் ரவி ரவிக்குமாரையும்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ தைரியமாங்க. ஏங்க அவங்க சமுதாயமே வந்து பணத்துக்காக எதை வேணாலும் செய்யறவங்கன்ற மாதிரி தாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு கொலை பண்ணவனுக்கு போய் ஒரு எல்லாமே ஆர்கனைசேஷனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அந்த கொலை எதனால நடந்துச்சு என்னன்னு ஆராயறதுக்கு என்ன ஒருத்தனுக்கு கூடவா மனசாட்சி இல்லை, ஒருத்த வீட்டுல கூடவா பொம்பளைங்க எல்லாம் இல்லை?
அவங்க சமுதாயமே இப்படிதான் போல இருக்குங்க. ஈஸியா பணத்துக்காக புருஷனை இதுன்றவாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. பணத்துக்காக ஈஸியா வீட்டுல பொண்டாட்டி அவாய்ட் பண்ணிடுவாங்கங்க. அந்த மாதிரியான சமுதாயம் தான் போல இருக்குங்க. இதெல்லாம் நான் திட்டுறது போடுங்க. அந்த அந்த ஸ்கூல்ல சேர்க்குறாங்கல்ல, கல்வி என்னத்தங்க கொடுக்க போகுது? இதை மீறின கல்வி, ஒரு நியாயமே இல்லாத கல்வி. அந்த ஸ்கூல்ல போய் சேர்க்குறாங்க பாருங்க அவங்கள. எப்படிங்க மனசாட்சியோட அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மயிறு இறக்கம் இல்லை. ஏன் நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு எங்க ஜாதி பணத்துக்காக பொண்டாட்டி வேற யாரையாவது சேர்த்துக்கிட்டு இருந்தாலும், சொல்றேன் பாருங்களேன், பொண்டாட்டி வேற யாரையாவது சேர்த்துக்கிட்டு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓ இன்னொருத்த செருப்பு கிடக்கு பாரு, ஓ ப பரவாயில்ல பணக்காரன் தானான்னு விட்டுட்டு ஒதுங்கி போயிடுவாங்களாங்க வீட்டுக்காரு. புருஷன் அப்படி இருந்தாலும் பொண்டாட்டி பணக்காரன் தானே, இதனால வருமானம் வருதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்களாங்க. அவங்க ஜாதி புத்தி அதுதாங்க கன்றாவி. ஆ ஒரு பிள்ளை கொலை நடந்திருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும், அவங்க ஜாதிக்கே தெரியும். ஆ முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கலாம், இல்லை எதிர்ப்பை தெரிவிக்கலாம். எதுவுமே இல்லை, அவங்க வீட்டில் பொண்ணு பிள்ளைங்க இல்லாத மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் எந்த லிஸ்ட்டுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் நீங்கள் பெரிய இடத்துல மாட்டிட்டீங்க செல்வி அக்கா, சாரி. எப்படி கடவுள் உங்களை இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டி வச்சாரோ தெரியல. என்ன இப்போ முன்ஜென்ம இதுவா என்னன்னு தெரியல. கடவுள்கிட்ட தான் உங்களுடைய இதெல்லாம் வழக்குகள்லாம் கடவுளுடைய பாதத்துல தான் வைக்கணும். அவர் கட்டாயமா உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பாரு செல்வி அக்கா. இவ்வளோ ஒரு கீழ்த்தரமானவங்கெல்லாம் உலகத்துல இருக்காங்கன்னு உங்க இந்த இந்த பாப்பா இறந்த பிறகுதாங்க நானே தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஐயோ அழகு குழந்தைங்க, அழகு பிள்ளை. பிள்ளைய பார்க்குறப்ப ஒரு தடவை பார்த்தா இன்னொரு தடவை பார்க்கணும் போல தோணும். எனக்கு பொட்டை பிள்ளை இல்லைங்க, பொம்பளை பிள்ளை மேலே அவ்வளோ ஆசைப்படுவேன், பிரியமா இருப்பேங்க. அது என்கிட்டயும் இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஏதாவது அவங்க வீட்டில் எல்லாம் பிரச்சனைனா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு உட்காந்துக்குவாளுங்கங்க.
ஏங்க பத் பத்து பத்து பொண்ணு வச்சிருந்தாலும் சரி, என் தங்க முகத்தை பார்த்தா யாருக்கும் சலிப்பு வராது.
ஆஃபீஸ்லயா இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும். அதாங்க நல்ல பொறுமையான பாப்பா. உங்களுக்கு என்னவோ தெரில, இந்த ஜென்மத்தில் இவ்வளோ பெரிய சோதனை வந்துருச்சு. கடவுள்கிட்ட வேண்டிக்கங்கங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நாய்க்கு தான் இவ்வளோ காசு இருக்கேங்க, அந்த நாய் எங்கேயாவது காசு கொடுத்தாவது போகலாம் இல்லைங்க.
போடுங்க.
இவ்வளவு காசு வச்சிருக்கவங்க எங்கேயாவது காசு கொடுத்துட்டு என்னங்க இதுக்காகவே பிழைப்பு நடத்துறதுக்கு பெண்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்கங்க. அவங்க வயிற்ற கழுவுறதுக்காவது ஆகும்ல அந்த காசு. இப்படி பண்ணலாமாங்க? இதை மூடி மறைக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம், உப்புக்கட்ட அரசாங்கம்.
எப்படிங்க இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தோணும்? செத்தவங்க வீட்டில் போய் இந்த அளவுக்கெல்லாம் இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்கிற அளவுக்கு நம்ம பண்பாடு மோசமாயிருச்சான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி டாபிக் எல்லாம் பேசுனதே கிடையாதுங்க.
ம்.
கேள்விப்பட்டது கூட, அவங்க கூட வாழ்ந்தது கூட இல்லை, பக்கத்தில் இருந்தது கூட இல்லைங்க. இவ்வளோ ஒரு ஒரு மோசமான பிறவிகளாக இருக்காங்க. அரசியல்னா அப்படிதான் போல இருக்கு, காவல்துறைனா அப்படிதான் போல இருக்கு, நீதித்துறைனா அதை விட மோசம் போல இருக்கு, மருத்துவத்துறை அதை விட கேடுகட்ட கும்பல் போல இருக்கு. ஏன்னா ஒருத்தர் கூட அவர் தெரியாம இந்த ஃபெலிக்ஸ் இதுல கூட ஒரு சிஸ்டர் வந்து சாட்சி சொன்னாங்கங்க. உங்க பொண்ணு பொண்ணு இறந்தது பிறகுதாங்க இந்த கேஸெல்லாம் நான் பார்த்தேங்க, ஒவ்வொரு கேஸையும் பார்த்தேங்க.
ம். ம்.
அதுல கூட ஒரு பொண்ணு ஒரு ஒரு சிஸ்டர் வந்து சாட்சி சொன்னாங்கங்க.
ம்.
அந்த மாதிரி மனசாட்சி ஒருத்தர் கூடவா இல்லாம போயிடுச்சு இதுல சொல்லுங்க. இந்த காசை வச்சு என்னதாங்க பண்ண போறாங்க? பணத்துக்காக வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, நகை வாங்குவாங்க.
பாவத்தை சம்பாதிக்கிறாங்க.
அதுக்கு மேல எதை வாங்கினாலும் நமக்கு நிம்மதி, இதெல்லாம் தூக்கம், இதெல்லாம் கடவுள் தாங்க கொடுக்கணும். என்ன இவ்வளோ ஒரு கேவலமா மக்கள்லாம் இருக்காங்க, கீழ்த்தரமா இருக்காங்க. ஒரு பகிரங்கமா ஒரு கொலையை பண்ணிட்டு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? நாலு சவத்துக்குள்ள நடந்திருந்தா கூட ஒன்றும் நம்ம யாரும் ஒன்றும் எதுங்க போறது இல்லை சார். இது வந்து பல பேர் ப பல பேர் மத்தியில ஒரு எத்தனை இரநூத்தி அறுபத்தி மூணு சிசிடிவியா இருக்கிற இடத்துல சிசிடிவியே இல்லைன்றாங்க. விடிய விடிய புள்ள வந்து அங்கேயே கிடந்துச்சுன்றாங்க, நவுந்து போணுச்சுன்றாங்க. இதெல்லாம் என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சுத்துறாங்க. இப்படியெல்லாம் பப்ளிக்கில் சொல்ல முடியுமா பொய்ய? வாதியார் ஆனால் ஆ சொல்றது வாதியார் டீச்சரு.
அப்படிதாங்க சொல்லி ரெண்டு வருஷமா ஏமாத்துறாங்க.
ரெண்டு வருஷம் இல்லைங்க, இவங்க பல கொலையை பண்ணவங்க போல இருக்குங்க.
ம்.
அதனால அதே போல இதை மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சிருக்காங்க. அந்த காலத்துல வெறும் நியூஸ் பேப்பர் மட்டும்தான், நியூஸ் பேப்பர் மட்டும் இருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல.
ஆ.
இப்போ மொபைல் ஆளாளுக்கு மொபைல் வச்சுருக்காங்களே, மொபைல் வந்து எல்லாமே ஆளாளுக்கு வா இது வா இது கீழே யூடியூப்க்கு கீழே ஷேர் பண்ணுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க.
ம்.
அதனால ஒன்றும் பண்ண முடியல, அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல.
ம்.
அதனால தான் அவங்க அவங்களால இப்போ கொஞ்சம் சிக்கிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.